வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம பார்க்க போற புத்தகம் என்னை ஏன் ஃபெயில் ஆக்குனீங்க டீச்சர். இந்த புத்தகத்தை மொழிபெயர்ப்பு செய்திருக்காங்க ஜே ஷாஜஹான் அவர்கள். அதாவது உலகெங்கிலும் பார்த்தீங்கன்னா கல்வி முறை என்பது ஒரு படித்தவர்கள், மேல்தட்டு மக்கள், ஆதிக்கவாதிகளுக்கு அணுக்கமானதாகவும், கூலி தொழிலாளிகள், படிக்காதவர்களின் பிள்ளைகளுக்கு ரொம்ப அந்நியப்பட்ட விஷயமாகவும் தான் இருக்கு. இதே மாதிரி தான் இத்தாலியிலையும் இருந் இருக்கிறது. அதில் ஃபெயில் ஆக்கப்பட்ட ஒரு எட்டு மாணவர்கள், மிலானி அப்படிங்கிற ஒரு ஃபாதர் வந்து என்ன பண்ணுறாருன்னா மாற்றுப்பள்ளி உருவாக்கி மாணவர்களே மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கறது, அதாவது ஒருத்தருக்கு தெரிஞ்சதை இன்னொருத்தருக்கு சொல்லித்தர்றது, சேர்ந்து கற்றல், அந்த மாதிரி படித்து அதுக்கப்புறம் தனித்தேர்வு எழுதி பாஸ் பண்ணி அதுக்கப்புறம் அவங்க கல்லூரி அதெல்லாம் படித்து ஆசிரியர்களாக கூட வந்திருக்காங்க சில மாணவர்கள். ஸோ இந்த மாணவர்கள் அவங்க படித்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது அவங்களுக்கு நமக்கு நம்ம ஆசிரியர்கள் பண்ணது எவ்வளோ பெரிய தவறான விஷயம் அப்படின்னு. ஸோ அதை கேள்வி கேட்குற விதமாக அவர்கள் எழுதின கடிதம் இருக்கு இல்லையா, அதுதான் இந்த புத்தகம். இது எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா, ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க. அதாவது ஒரு மருத்துவமனை நோயாளிகளை எல்லாம் வந்து நீலாம் உடல் திரகாத்திரமா இல்லை, நீ வந்து சரியா இல்லை, நீ போயிரு போயிருன்னு அனுப்பிட்டு நல்ல திடனான உடல் உள்ளவர்களை ஃபுல்லாக நீ தான் பர்ஃபெக்ட்லி ஃபிட்டுன்னு கூட்டிகிட்டு வந்து உள்ளே வச்சுக்கிட்டா அது எவ்வளோ ஒரு முட்டாள்தனம். அது மாதிரி தானே கல்வியும். அதாவது நல்லா படித்த ஃபேமிலியிலேருந்து வர பசங்களை ஃபுல்லாக நீ படிக்க ஃபிட்டான பையன் வா படி படின்னு சொல்லிட்டு ஒரு பாமரனின் மகனை, ஒரு படிக்காத குடும்பத்திலிருந்து வருகிறவனை நீ படிக்க லாய்க்கு பட மாட்ட, மாடு மேய்க்க தான் லாய்க்கு, நீ போன்னு சொல்லி அனுப்புறது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம் டீச்சர். இதை நீங்கள் வந்து நீங்கள் ஃபெயில் ஆக்கின பிள்ளைங்கள கூட்டிகிட்டு வந்து நீங்கள் திரும்ப சொல்லித்தாங்க, இது முட்டாள்தனம்னு நீங்கள் நினைக்காதீங்க. நீங்கள் வந்து ஒரு வர்க்கத்துக்கு சப்போர்ட் பண்ணுற ஒருத்தராக வாழ்ந்து மரிப்பதை விட முட்டாள்ங்கிற பேரோடு நீங்கள் நல்லது செய்யலாம் அப்படின்னு வந்து இந்த மாணவர்கள் சொல்லியிருக்காங்க. இன்னொரு இடத்துல சொல்லியிருப்பாங்க, நாங்கள் விமர்சிக்கிறோம்னு நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க, விமர்சிக்கப்படாத எதுவுமே மாற்றத்தையோ வளர்ச்சியையோ அடைய முடியாது டீச்சர் அப்படின்னு இந்த மாணவர்கள் சொல்லியிருக்காங்க. அங்கே இத்தாலியில் பார்த்தீங்கன்னா ஆஃப் டே தான் ஸ்கூல் நடக்குமா. மத்தியானத்துக்கு மேலே பணக்கார குழந்தைகள் ஃபீஸ் கட்டி டியூஷன் அந்த மாதிரி போய்க்குவாங்க, மீத குழந்தைகள் படிக்க முடியாது. அப்படி இருக்கும்போது எப்படி நாங்கள் பாஸ் பண்ண முடியும், ஃபுல் டே ஸ்கூல் வைங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. வேலை நிறுத்தம் அடிக்கடி செய்யாதீங்க டீச்சர், வேலை நிறுத்தம் செய்வதாக இருந்தால் காந்தியடிகளை போல மாற்று போராட்ட முறையை கை கொள்ளுங்க. நாங்கள் பள்ளிக்கு போவோம், பாடம் நடத்துவோம், ஆனால் தேர்வு மதிப்பெண் பட்டியெல்லாம் அரசாங்கத்துக்கு தரமாட்டோம், எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றுங்கன்னு அரசாங்கத்துக்கு எதிராக நீங்கள் குரல் கொடுக்கணுமே தவிர அப்பாவி குழந்தைகளை பாதிக்கிற மாதிரி உங்களுடைய போர் போராட்டங்கள் இருக்கக்கூடாது டீச்சர் அப்படின்னு சொல்லி இந்த மாணவர்கள் கேட்டிருப்பாங்க. நிறைய படிக்க முடியாமல் அந்த காப்பி அடித்து எழுதக்கூடிய, பயப்படக்கூடிய, பேச பயப்படக்கூடிய மாணவர்கள் எல்லாம் இந்த பார்ப்பியோன் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய இந்த பள்ளிக்கு, சிறப்பு பள்ளிக்கு வந்து நல்லா படிக்கிற மாணவர்களாக மாறி போயிருக்காங்க.
அவங்களே இப்போ ஒரு நல்லா படிக்காத ஒரு ஏழாம் வகுப்பு படிக்கிற ஒரு மாணவன் ஐந்தாம் வகுப்பு படிக்கிற மாணவனுக்கு ஆசிரியர் ஆகும் பொழுது அதை இன்னும் தெளிவாக படித்து சொல்லி கொடுத்து தன்னையும் மெருகேற்றி கொள்கிறான், அந்த கீழே உள்ள கீழ் வகுப்பு குழந்தைகளையும் படிக்க வைக்கிறான். இந்த மாதிரி ஒரு பயனுள்ள அர்த்தமுள்ள பள்ளியாக அந்த பார்ப்பியோன பள்ளி இயங்குச்சு. அந்த ஃபாதர் மிலானி இறந்ததுக்கப்புறம் துரதிருஷ்டவசமாக இந்த பள்ளி வந்து அதுக்கப்புறம் இயங்கலை, அப்படியே இடமில்லாமல் போயிடுச்சு. இது ரொம்ப ஒரு அழகான ஒரு கல்வி முறை. இது எல்லா இடங்கள்லையுமே தேவை உள்ள இடங்கள்ல கொண்டு வரலான்னு நான் நினைக்கிறேன். இந்த புத்தகத்தை கண்டிப்பாக ஒவ்வொரு ஆசிரியரும் ஆசிரியர் பயிற்சிக்கு படிக்கக்கூடிய மாணவர்களும் அவசியம் படிக்கணும். டீச்சர்ஸ்க்கு ஏதாவது கிஃப்ட் கொடுக்கணும்னு நினைக்கிற குழந்தைங்க, பேரண்ட்ஸ், நீங்கள் வந்து இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா ஒரு டீச்சர்ஸ் டேக்கோ இல்லை நீங்கள் ஸ்கூலை விட்டு போகும்போதோ கண்டிப்பாக உங்கள் டீச்சருக்கு இந்த புத்தகத்தை கொடுங்க. இது ரொம்ப பயனுள்ள ஒரு புத்தகமாக இருக்கும். அந்த மாற்றம் உங்களுக்கும் ஒரு பயனுள்ளதாக இருக்கும். ஒரு மாணவன் எவ்வளவு முக்கியம், அவனை எப்படி சொல்லித்தரணும். டீச்சர் சாமானியன் கிட்ட இருந்து தான் மொழி உருவாச்சு, ஆனால் நீங்கள் அந்த மேட்டுமை தன்மையோடு பேசாட்டி எங்களோட மொழியவே வந்து நீ இந்த இப்படி பேசக்கூடாது, இப்படி சொல்லக்கூடாதுன்னு எங்களோட பதில்களை கூட நீங்கள் கேட்க மாட்டீங்க. அவங்க இப்போ வந்து ஒரு மேல்தட்டு மக்களுடைய வீட்டில் பேசுகிற மொழி தான் பள்ளியினுடைய மொழியாக இருக்கும் போது அவங்களுக்கு அது எளிமையாக இருக்குது, ஆனால் எங்களுக்கு ரொம்ப அந்நியமாக இருக்குது. இதனாலேயே நாங்கள் பயந்து பேச மாட்டோம். ஸோ எந்த மொழியிலனாலும் அந்த கற்ற விஷயங்களை சொல்ல எக்ஸ்பிரஸ் பண்ண ஆரம்ப காலங்களில் வழி விடுங்க. புத்தகத்தில் உள்ளது அப்படியே மனப்பாடமாக எழுதியிருக்கானான்னு பார்க்காதீங்க, செய்தித்தாள் வாசிக்க சொல்லுங்கள், உலகத்தை கற்றுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மாணவனினுடைய ஏக்கமாக, குரலாக, ஒரு அற சிந்தனையாக இந்த புத்தகம் இருக்குது. ரொம்ப ரொம்ப மனதிற்கு நிறைவாக ஒரு ஆசிரியர்கிட்ட ஒரு மாணவன் என்னத்தை எதிர்பார்க்கிறான்னு சொல்லக்கூடிய ஒரு புத்தகமாக இருக்குது. அவசியம் படித்து பாருங்க. ரொம்ப சின்ன புத்தகம், ஒரு அறுபத்தி ரெண்டு பக்கங்கள் கொண்ட ஒரு நாற்பது ரூபாய்க்கு கிடைக்கக்கூடிய அருமையான புத்தகம். வாய்ப்புள்ளவர்கள் கண்டிப்பாக படிங்க. வேறொரு புத்தக விமர்சனத்தோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நம்ம Nirmala's View சேனலோடு இணைந்திருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மற்ற நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் பற்றின வீடியோஸ் எல்லாம் நிர்மலாஸ் டைரி சேனலில் வருது. ஸோ அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் மக்களே.